நீ பிறப்பினால் உயர்வு அதனால் தவம் செய் அப்படின்னு சொல்லுது இல்லையா? அதற்கு ஆல்டர்னேட்டிவா திருவள்ளுவர் வந்து ஒரு இடஒதுக்கீடு முன்வைக்கிறார். அர்ச்சகரா இருக்கிறதுனாலே சிறப்பு கிடையாது, செய்யற தொழில சிறப்பு இல்லை, செய்யற தொழில எவ்வளவு எஃபிஷியன்டா சிறப்பா செய்யறீங்க அதுதான். அப்போ இப்படி சொன்னா இதற்கு வந்து ஒரு எதிர்ப்பு வரும்ல, வரும்.
நிச்சயமா வரும்ல.
யார்கிட்ட இருந்து வரும்?
சமூக நீதியை விரும்புறவங்க எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அவர் ஒரு ஃப்ரேம் போட்டு கொடுத்துட்டாரு, எப்பா இதை ஃபாலோ பண்ணிக்கங்கன்ட்டு. Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
Welcome back to reservation series. இருநூறு ஆண்டுகால போராட்டத்தின் விளைவா ரிசர்வேஷன் கிடைச்சிருக்கு. அதை பத்தி தான் இந்த சீரியஸ்ல நம்ம விரிவா பார்த்துக்கிட்டு வரோம். போன எபிசோட்ல, அதாவது முதல் எபிசோட்ல வேதகால ரிசர்வேஷனை பத்தி பார்த்தோம். யார் யாருக்கு என்னென்ன ரிசர்வேஷன் அப்படிங்கிறத கதைகள் மூலமா ஏகலைவன், சம்பூகன் இந்த மாதிரியான கதைகள் மூலியமா நம்ம பார்த்தோம். இந்த சீரியஸ், அதாவது இந்த எபிசோட் ரெண்டாவது எபிசோட், இதுல திருக்குறள்ல என்ன ரிசர்வேஷன் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நமக்கு ரிசர்வேஷனுங்கிறது ஒரு இரநூறு ஆண்டு கால போராட்டத்துக்கு அப்புறம் கிடைச்சிருக்குது. ஆனால் இதுக்கு ரெண்டாயிரம் ஆண்டு கால மூவாயிரம் ஆண்டு கால பேக்ரவுண்ட் இருக்கு அப்படிங்கிறத தான் முதல் எபிசோட்லேயே பார்த்தோம். அந்த எபிசோட்ல வேத காலம் அங்கிருந்தா நம்ம ஆரம்பித்தோம். ஏன்னா இந்திய சமூகத்துடைய வரலாறை வந்து வேத காலத்துல இருந்து தான் நிறைய பேர் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதற்கு பின்னாடி இந்தியாவுக்கு வரலாறு இருக்கு. அதுதான் சிந்து சமவெளி நாகரிகத்துடைய வரலாறு. அந்த நாகரிகத்துடைய வரலாறு இப்போ நம்ம தோண்டி எடுக்கிறோம் இல்லையா? அப்போ அந்த நாகரிக காலகட்டம் வந்து கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி ஐநூறு அந்த காலகட்டத்தில் வந்து அது அழியுது. அது அழிஞ்சதுக்கு அப்புறம் அல்லது அது அழியறதுடைய இறுதி காலத்துல இந்த வேதகால நாகரிகம் ஆரம்பமாகுது. அது கிமு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து கிமு ஐநூறுக்கு இடைப்பட்ட காலகட்டம் தான் இந்த வேதகால நாகரிகம். ஒரு ஆயிரம் வருடம் ஆண்டு கால நாகரிகம் தான். அந்த நாகரிக காலத்துல தான் இந்த யஜுர்வேதம், இக் ரிக்வேதம் போன்ற வேதகால இலக்கியங்கள் படைக்கப்பட்டிருக்கு. அதை வச்சு தான் நம்ம வந்து வேத காலத்துக்கு இதுதான் பீரியட் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? ஸோ அப்போ அந்த ஒரு ஆயிரம் ஆண்டு காலத்துல வேதகால நாகரிகம் இந்த சமூகத்துல நிலை பெற்றிருந்த ஒரு ஆயிரம் ஆண்டு காலத்துல இந்த சமூகம் நான்கு வர்ணங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. அதை விரிவா முன்னாடி வீடியோல பார்த்தோம். அந்த நான்கு வர்ணங்கள் ஏற்றத்தாழ்வாக இருந்தன. கீழே வர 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 தண்டனைகள் அதிகம், மேலே போக போக தண்டனைகள் குறைவு, மேலே போக போக வந்து உங்களுக்கு சிறப்பு, கீழே வர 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 உங்களுக்கு இகழ்வு, புகழ், இப்படி ஏற்றத்தாழ்வோடு இருந்தது ஒரு சமூகம். இப்படிப்பட்ட ஒரு சமூக அமைப்பு இந்த நிலை பெற்று இருந்துச்சுன்னா அதை மக்கள் பார்த்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு இருப்பாங்களா? நிச்சயமா இருக்க மாட்டாங்க. சமூகத்துல ஒரு அன்ரெஸ்ட் வரும், ஒரு அநீதி இருந்துச்சுன்னா அதை எதிர்த்த நீதி குரல் வரும். அப்படிப்பட்ட ஒரு குரலின் வெளிப்பாடாகத்தான் புத்தர் தோன்றினார். ஒரு புரட்சியாளராக, ஒரு நீதியை நிலைநாட்ட விரும்பிய, அநீதியை எதிர்க்க விரும்பிய ஒரு புரட்சியாளராக புத்தர் தொடங்கினார். அவர் வந்து கிமு ஐநூத்தி அறுபத்தி மூணுல இருந்து கிமு நானூத்தி எண்பத்தி மூணு வரைக்கும் அவர் காலகட்டம். அப்ப அந்த காலகட்டத்துல புத்தர் வந்து வேத காலத்துல என்ன இடஒதுக்கீடு இருந்ததோ, வேத காலத்துல என்ன சமூக அமைப்பு இருந்ததோ, வேத காலத்துல என்ன பண்புகள் இருந்தனவோ, என்ன சட்டங்கள் இருந்தனவோ, என்ன தண்டனைகள் இருந்தனவோ, அதை அனைத்தையும் வந்து கண்டிக்கிறார். அதற்கு மாற்றாக ஆல்டர்னேட்டிவான சட்டங்களை, தண்டனைகளை, பண்புகளை உருவாக்கணும்னு அவரு போராடுறாரு. அதற்கான சட்டங்களை அவர் ஆல்டர்னேட்டிவா உருவாக்கவும் செய்யறாரு. அப்படித்தான் புத்த மதம் உருவானது. புத்தருடைய எழுச்சிக்கு பின்பு வேதகாலம் நிலைநிறுத்த முடியாம ஆகி போயிருச்சு. வேதகாலம் வேதகால பண்புகளை புத்தர் வந்து ஒரு புதிய பண்பாட்டை முன்வைக்கிறாரு. அந்த புதிய பண்பாடு அப்படியே தீ போல பரவுது. தென் இந்தியா முழுவதும் அல்ல, இந்தியா மட்டுமல்ல, தெற்காசியா முழுவதும் அப்படியே தீ போல் பரவி பிடிச்சிக்கிடுது. இது வந்து நம்ம விவேகானந்தர் போன்ற துறவிகள் சொன்ன விஷயம். ஏன் வந்து புத்த மதத்திற்கு வந்து இவ்வளவு தென் ஆசியா முழுவதும் புத்த மதம் வந்து பரவுச்சுன்னா, அந்த புத்தருடைய நற்செய்தி இருக்கு இல்லையா, புத்தர் சொன்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது அன்றைய மானுட குலத்திற்கு பொருத்தமாக இருந்தது அப்படிங்கிறதுனால அப்படியே கப்புன்னு பிடிச்சிக்கிடுறாங்க மக்கள். அப்போ வேதகாலம் அழியுது. புத்தருடைய எழுச்சினால வேதகாலம் அழிஞ்சிச்சுன்னு கூட நம்ம சொல்ல முடியும். அப்போ அதோடைய தொடர்ச்சி வேதகாலம், புத்தர். அதற்கு அப்புறம் இன்னொரு ஐநூறு ஆண்டு காலம் கழித்து திருவள்ளுவர் வர்றாரு. இப்போ கிமு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஐநூறு வரைக்கும் வேதகாலம், கிமு ஐநூத்தி அறுபத்தி ஆறுல இருந்து நானூத்தி எண்பத்தி மூணு வரைக்கும் புத்தர், அதற்கப்புறம் திருவள்ளுவர். திருவள்ளுவர் இன்னையிலிருந்து நம்ம சொன்னோம்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பது வருஷம் பின்னாடி உள்ளவர். இதுதான் நம்ம இன்னைக்கு கணிச்சிருக்கிற, கணக்கு போட்டிருக்கிற, ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு வருஷம். புத்தருக்கு ஐநூறு ஆண்டு காலம் பிந்தி. இப்படிதான். அப்போ புத்தர் வந்ததுக்கு அப்புறம் வேதகாலம் அழியுதா, வேத காலத்துக்கு மாற்று பண்பாடு வைக்கிறாரா? இப்போ திருவள்ளுவர் என்ன வைக்கிறாரு திருக்குறள்ல? இன்னைக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு திருக்குறள் இருக்குது. அவர் தான் அத்தனையும் எழுதினாரா? அதற்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது வெளிச்சம், நமக்கு தான் வெளிச்சம். அதுக்கு எதுவும் ப்ரூஃப் கிடையாது இல்லையா? கிடைச்சிச்சு, திருக்குறள் கிடைச்சிச்சு, அதை நம்ம பதிப்பிச்சிருக்கோம். விளக்கம் ஆளாளுக்கு ஒரு விளக்கம் எழுதியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். ஆனால் இதெல்லாம் தாண்டி நம்ம திருவள்ளுவரை படிச்சோம்னா, திருக்குறளை படிச்சோம்னா, அவர் ஒரு பண்பாட்டை முன்வைத்தார். அந்த பண்பாடு என்னன்னா, வேத காலத்துல என்ன இடஒதுக்கீடு இருந்ததோ, வேத காலத்துல என்ன சமூக அமைப்பு இருந்ததோ, வேத காலத்துல என்ன பண்பு முறைகள் இருந்தனோ, வேத காலத்தில் என்ன சமூக உற்பத்தி முறை இருந்ததோ, அதற்கு மாற்றாக, அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக, அதை விட சிறந்த ஒரு சமூக அமைப்பை முன்வைக்கிறார்.
அதுக்கு எதிரான்னு கூட சொல்லலாம்.
ஆமா, அதற்கு எதிரானு சொல்ல முடியும். அவர் தவத்துக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. அதிகாரம் இருபத்தி ஏழுல தவம்னு ஒரு அதிகாரமே இருக்குது. அதுல சொல்றாரு, உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு ஊறு செய்யாமை அற்றே தவத்திற்கு உருன்னு. உற்ற நோய் நோன்றல் அப்படின்னா எதையும் தாங்கும் இதயம் பெற்றிருத்தல். அண்ணா வழியில சொன்னா அப்படிதான் கலைஞர் எழுதுறாரு அதற்கு விரிவுரை, விளக்க உரை. மற்றவர்களும் அப்படிதான் எழுதியிருக்கிறாங்க. ஆனா கலைஞருடைய ஓட்டம் வந்து எளிய மொழியில இருக்கிறதுனால அவர் அப்படி எழுதுறாரு. எதையும் தாங்கும் இதயம் பெற்றிருத்தல், எவருக்கும் தீங்கு செய்யாதிருத்தல், இந்த இரண்டும் இணைந்துதான் தவம் எனப்படும் அப்படின்னு.
அப்போ தவம், வேதகாலம் என்ன சொன்னுச்சுன்னா, தவம் என்பது இறைவனை தரிசித்தல், இறைவனை அடைதல், முக்தி அடைதல், இதுதான் தவம் அப்படின்னு வேதகாலம் சொன்னுச்சு. ஆனா திருவள்ளுவர் அப்படி சொல்லல, மன உறுதின்னு சொல்றாரு. நீங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு தே ஒரு தனி மனிதனுக்கு தேவையான பண்புகள் இருக்கு இல்லையா, அதுதான் தவம், அதுதான் நோன்பிருத்தல். நீங்க உங்களை கட்டுப்படுத்துவது, எந்த விதமான ஒரு ஒரு அட்வர்சிட்டிஸான ஒரு மோசமான சூழலா இருந்தாலும் அதை தாங்குவதற்குரிய மன வலிமை இருக்கா, மன உறுதி இருக்கா, லட்சிய வேட்கை இருக்கா, அதற்கப்புறம் அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்து விடக்கூடாது என்ற எண்ணம் இருக்கா, அதுல நம்ம ஊன்றி நிக்கிறோமா, அதை நம்ம கடைபிடிக்கிறோமா, தன் உயிரை போனாலும் அடுத்தவருக்கு தீங்கு செய்யாம இருக்கிறோமா. அடுத்தவர் என்பது அடுத்த உயிரினம், அடுத்த மனிதர் மட்டுமல்ல, அடுத்த உயிரினமும் சேர்த்து தான் சொல்றாரு. அப்ப இதைத்தான் தவம்னு சொல்றாரு. அப்ப இதை தவம்னு சொல்லிட்டா அதை எப்படி செய்யணும்? அதற்கு சொல்றாரு, வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும்னு. இப்ப நீங்க தவம் செய்வதால் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னா அதை வேகமா செய், நன்றே செய் இன்றே செய். சிம்பிளா சொன்னோம்னா நன்றே செய் இன்றே செய்ங்கிறாரு. அப்ப தவம் இன்னார் செய்யணும்னு சொல்லல, யார் வேணாலும் செய்யலாம். ஆனா தவம் எப்படி இருக்கணும்? நன்றே செய்வதா இருக்கணும். அப்படிப்பட்ட தவத்தை என்னைக்கு செய்யணும்? இன்றே செய்யணும். இதுதான் திருவள்ளுவர் முன்வைக்கிறார். இன்னும் ஒரு குறள்ல வந்து அவர் தெளிவா முன் வச்சிருந்தார், யார் தவம் செய்வாங்க? இது வேத காலத்திலிருந்து மாறுபடுது. யார் தவம் செய்யலாம், எப்படி செய்யணும், செஞ்சா அதுல சிறப்பா இல்லையா அப்படின்னு. மனு தர்மம் வந்து வேதம் ஓதுவதை, யக்ஞம் செய்வதை உயர்வா வைக்குது. அப்ப அது உயர்வானவர்களுக்கு மட்டும்தான் சொல்லுது. அது பிறப்பு சார்ந்து இருக்குது அந்த உயர்வு. அது அதுக்கப்புறம் இவர்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த தாழ்வு, இந்த வர்ணத்தார் தவம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க இல்லையா, அப்போ அது வந்து பிறப்பு சார்ந்து இருக்கு, அது தாழ்வு. நீ பிறப்பினால் தாழ்வு, அதனால் நீ தவம் செய்யாதே, நீ பிறப்பினால் உயர்வு, அதனால் தவம் செய் அப்படின்னு சொல்லுது இல்லையா. அதற்கு ஆல்டர்னேட்டிவா திருவள்ளுவர் வந்து ஒரு இடஒதுக்கீடு முன்வைக்கிறார். இன்னைக்கு இருக்கிற கிட்டத்தட்ட இன்னைக்கு இருக்கிற இடஒதுக்கீட்டுக்கு அவர் வந்து அன்னைக்கே ஃப்ரேம் ஒர்க் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வாமை செய்தொழில் வேற்றுமையான். பிறப்பால் எல்லாரும் சமந்தான்.
எல்லோருக்கும் எல்லாம், எல்லாருமே சமம் அப்படிங்கிறத சொல்றாரு.
ஆமா எல் ஆமா சமம். அதுல இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியா இருக்குது, இன்னும் கொஞ்சம் தெளிவா நுணுக்கமா இருக்குது. பிறப்பால் எல்லாரும் சமம்னு சொல்லியாச்சு, ஓகே. அப்போ வந்து யாரு எல்லா வேலையும் செய்யலாம், உனக்கு இதுதான் இதுக்கு இதுதான் அப்படின்னு கிடையாது, யாருக்கு வேணாலும் எல்லா வேலையும் செய்யலாம். ஆனா அப்ப அதுல சிறப்பு யார் பெஸ்டா செய்யறான்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா, அப்படி சொல்றாரு. அதுல யாரு வேலைகளை சிறப்பா செய்யறாங்களோ அதுதான் சிறப்பு. நீங்க படம் வரைகிறீங்கன்னா உங்களுக்கு வரைய விருப்பம் இருக்குன்னா வரைங்க, உங்களுக்கு நடனமாட விருப்பம் இருக்குன்னா வரைங்க, உங்களுக்கு நடனமாட விருப்பம் இருக்குன்னா நடனம் ஆடுங்க, உங்களுக்கு வந்து டாக்டருக்கு படிக்கணும்னு விருப்பம் இருந்தா படிங்க. ஆனா நீங்க டாக்டருக்கு படிக்கிறதுனால சிறப்பாயிர மாட்டீங்க, நீங்க நடனம் ஆடுறதுனால சிறப்பாயிர மாட்டீங்க, நீங்க வந்து ஒரு இசை வித்வான் ஆகிறதுனால நீங்க சிறப்பாயிர மாட்டீங்க. நீங்க எதனால சிறப்பாவீங்கன்னா, நீங்க டாக்டர் தொழில சிறப்பா பண்றீங்களா, உங்களோட எஃபிஷியன்சி இருக்கு இல்லையா, நீங்க செய்யற தொழில்ல நீங்க காமிக்கிற எஃபிஷியன்சி தான் சிறப்புங்கிறாரு. நீங்க வந்து அர்ச்சகரா இருக்கிறதுனாலே சிறப்பு கிடையாது, நீங்க வந்து ஆசிரியராக இருக்கிறதுனால சிறப்பு கிடையாது, செய்யற தொழில சிறப்பு இல்ல, செய்யற தொழில்ல எவ்வளவு எஃபிஷியன்டா சிறப்பா செய்யறீங்க அதுதான். யார் வேணாலும் எந்த தொழிலையும் செய்யலாம், எந்த தொழிலை செஞ்சாலும் அதுல வேற்றுமை கிடையாது, ஏற்றத்தாழ்வு கிடையாது, ஏற்ற இறக்கம் கிடையாது, இகழ்வு தாழ்வு கிடையாது. ஆனால் எதில் சிறப்பு உண்டுன்னா அந்த செய்யற தொழிலை சிறப்பா செய்யணும். அப்போ
மொத்தத்துல வேத காலத்துல சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே இவர் வந்து அடிச்சு நொறுக்குறாரு.
நொறுக்கிறார்
அதாவது உயர் வர்ணத்தார் மட்டும்தான் சிறந்தவர்கள், அவங்க அவங்க வந்து பிறப்பாலேயே சிறந்தவர்கள் அப்படிங்கிறத அப்படிலாம் இங்க எதுவுமே கிடையாது, உன்னோட வேலையில நீ சிறப்பா வந்தீங்கன்னா நீ சிறந்தவன் அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்றாரு.
சொல்றாரு. அப்போ இப்படி சொன்னா இதற்கு வந்து ஒரு எதிர்ப்பு வரும்ல,
நிச்சயமா வரும்ல.
வரும். யார்கிட்ட இருந்து வரும்?
யார் உயர் வர்ணத்தாரோ அவங்க கிட்ட இருந்து வரும்.
ஆஹ் யார் இந்த சிறப்புகள் எல்லாம் தன் கைக்குள்ள வச்சிருக்கிறாங்களோ, யார்கிட்ட அதிகாரம் இருக்குதோ, யாருக்கு இந்த பலன்கள்லாம் போய் சேருதோ அவங்க கிட்ட இருந்து வரும். அப்போ அதற்கு அவர் பதில் சொல்றாரு, தெய்வத்தான் ஆகாதினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். இவனுக்கு இப்படிதான் சொல்லுவாங்க, இதை செஞ்சா அது நடக்காது, இப்படி செஞ்சா அப்படி நடக்காதுன்னு சொல்லுவாங்க, நீ அதெல்லாம் கேட்காத, முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். நீ வந்து உன் வேலையை, நீ என்ன வேலையை எடுத்துக்கொண்டையோ அதை வந்து உன் மெய்யை வருத்தி உன் சிந்தையை வருத்தி நீ அந்த வேலையை செய்ய. வேலையை செஞ்சா தெய்வமே இதை வந்து நிறுத்தணும்னு முயற்சி செஞ்சா கூட நிறுத்த முடியாது. உன் நீ செய்யற எஃபர்ட்டுக்கு, உன்னுடைய உழைப்புக்கு, உன்னுடைய திறனுக்கு பலன் உண்டு. அதாவது உன்னைய வந்து கருவறைக்கு வெளியில நிப்பாட்ட முடியாது, உன்னை பள்ளிக்கூடத்துக்கு வெளியில நிப்பாட்ட முடியாது, உன்னை மருத்துவமனைக்கு வெளியில நிப்பாட்ட முடியாது. நீ மருத்துவம் பயிலலாம், நீ கல்வி பயிலலாம், நீ அர்ச்சகராகலாம், நீ வந்து டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம். ஆனால் அதற்கு நீ என்ன செய்யணும்னா உன்னுடைய மெய் வருத்த கூலி தரும். உன்னுடைய உடலை வருத்தி, உன்னை வருத்தி, சிந்தையை வருத்தி, மூளையை வருத்தி வேலை செய்ய. அப்படி வேலை செய்யும் வேலை செஞ்சால் கடவுளே நினைச்சால் உன்னை தடுக்க முடியாதுன்னு அந்த இடஒதுக்கீடோட எப்படி இம்ப்ளிமெண்ட் ஆகணும்னு சொல்றாரு. அதற்கப்புறம் இப்படி சொல்லிட்டார் இல்லையா, இன்னொன்னு ஒண்ணு சொல்றாரு. இப்படி நடந்துகிட்டு இருக்கும் போதே வந்து எதை வந்து நீ செய்யறது செய்யுன்னு சொல்லியாச்சு இல்லையா, எதை செய்யறது? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு இருக்கணும். நீ சும்மா செஞ்சிடக்கூடாது. நீ செய்யற வேலை, செய்யற பொருள், நீ ஏதாவது வந்து ஒரு விஷயம் கேட்கறன்னா அது உண்மையான்னு கண்டுபிடி. அடுத்தவன் சொன்னான், அவன் சொன்னான், இவன் சொன்னாங்கிறதுக்காக நீ வந்து கேட்காத, அதை உண்மையான்னு கண்டுபிடிச்சிட்டு அதை செய், அதுக்கு பேர் தான் அறிவு அப்படின்னு ஒரு ஃப்ரேம் ஒர்க் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இப்ப இந்த இதெல்லாம் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன இடஒதுக்கீடு சிஸ்டம் இருக்கோ கிட்டத்தட்ட அதுதான். அதுக்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க் கொடுத்துருந்தாரு. எல்லாரும் ஈக்குவல், எல்லாரும் யாருக்கு பிடிச்ச வேலையை செய்யலாம், அவங்கவுங்க செய்யற வேலையினால உயர்வு தாழ்வு கிடையாது, அவங்கவுங்க பிறப்புனால உயர்வு தாழ்வு கிடையாது. எதனால் உயர்வு இருக்குன்னா நீ செய்யற வேலையை எஃபிஷியண்டா செஞ்சா உனக்கு வேலை, உனக்கு வந்து கூடுதலா ப்ரமோஷன் கிடைக்கும், நீ வா, எல்லாரும் படி, எல்லாரும் காலேஜுக்குள்ள வந்துரு, எல்லாரும் ஸ்கூலுக்குள்ள வந்துரு, வந்ததுக்கு அப்புறம் நீ என்ன திறமை காமிக்கிற ஸ்கூல்ல.
இன்னைக்கு சமூக நீதியை விரும்புறவங்க எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அவர் ஒரு ஃப்ரேம் போட்டு கொடுத்துட்டாரு, எப்பா இதை ஃபாலோ பண்ணிக்கங்கன்ட்டு.
இதுதான் வந்து திருவள்ளுவர் சொல்ற, திருக்குறள் சொல்ற இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீடு என்பது வேதகால நாகரிக இடஒதுக்கீட்டிற்கு எதிராக இருந்தது. இன்றைய இடஒதுக்கீட்டிற்கு தொடக்கமா, இன்றைய இடஒதுக்கீட்டுக்கு ஒரு ஃப்ரேம் எப்படி நம்ம திருவள்ளுவரை வந்து ஒரு ஃப்ரேம் போட்டு ஒட்டு ஒட்டிக்கிடுறோமோ அது மாதிரி இன்னைக்கு இருக்கிற இடஒதுக்கீட்டு சட்டத்திற்கு ஒரு ஃப்ரேம் போட்டு இதுக்குள்ள உங்க சட்டம் எழுதிக்கோங்கன்னு ஒரு ஃப்ரேம் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட இடஒதுக்கீடாகத்தான் திருக்குறள் வந்து சொல்லுது. அந்த இடஒதுக்கீடுங்கிறது நீங்க வெறுமனே வந்து அது சட்டம் கிடையாது, அது சமூக அமைப்பு எப்படி இருக்கணும்னு சொல்றது. அப்ப அந்த சமூக அமைப்பு எப்படி இருக்கணும் என்பதை கற்பனை பண்ணி அதை எழுத்தாக மாற்றி இரண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு அதை கடத்திருக்கிறாரு திருவள்ளுவர்.
இதுதான் இந்த வீடியோவில். அடுத்த எபிசோடில் சங்க இலக்கியங்களில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.